வணக்கம், welcome to Satha garden. இன்றைக்கி அந்த கனகாம்பரத்துக்கும் ரெண்டு இன்னொரு செம்பருத்தி இன்னொரு செடிக்கும் சேர்த்து நம்ம உரக்கலவை தயாரிக்க போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், செம்மண் எடுத்திருக்கோம். செம்மண் வந்து இவ்வளோ தூரம் எடுத்துட்டோம். இதில் இந்த பாருங்கள் கோகோபீட், அதே அளவு கோகோபீட் போட்டோம். அதில் கோகோபீட்டில் அந்த மக்கிய உரங்கள்லாம் கலந்துருக்கு, அதை போட்டோம். அதுக்கடுத்து கொஞ்சம் உரம் போடுறோம். போட்டுட்டு மண்புழு உரம், இந்த மண்புழு உரத்தை பாருங்கள், 2 கைப்பிடி போட்டோம். அதுக்கடுத்து இந்த பாருங்கள் வேப்ப புண்ணாக்கு, இந்த வேப்ப புண்ணாக்கில் ஒரு கைப்பிடி அளவு போடுறோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இதில் செம்மண் இருக்குது, கோகோபீட் இருக்குது. அந்த மணலுக்கு பதிலாக தான் கோகோபீட் போட்டிருக்கோம், வேப்ப புண்ணாக்கு போட்டிருக்கோம். இப்போ இதை பாருங்கள், இந்த டப்பாவை எடுத்துக்கிறோம். இதில் இது மாதிரி ஓட்டை இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ முதல் என்ன செய்யணும்னா இந்த ஓட்டையை அடைக்கணும். இந்த பாருங்கள், போட்டு அடைக்கணும். அடைச்சிட்டு இந்த மண்புழு உரத்தை, இந்த கலந்த உரத்தை கொஞ்சம் போடுறோம். போட்டுட்டு இந்த செடியை எடுக்கிறோம். இதை பாருங்கள், கனகாம்பரம் செடி நேற்று நைட் வாங்கிட்டு வந்தது. இதை இதில் வைக்கிறோம். வச்சு இதை சுற்றி மணல் போடுறோம். எப்போவுமே ஒரு செடியை வளர்ந்த பின்னாடியே தொட்டியை மாற்றணும். எடுத்தோடனே பெரிய தொட்டி வச்சிங்கன்னா அந்த செடி வளராது. அதனால் முதல் சின்ன தொட்டியில் வச்சு அதை பராமரித்து அது நல்லா வளர்ந்த பின்னாடி என்ன பண்ணலாம்னா பெரிய தொட்டிக்கு மாற்றலாம். இப்போ இந்த செடிக்கு தொட்டிக்கு வச்சு நம்ம பண்ணியாச்சு. இது ஒன்று. இன்னொரு செடியை எடுத்துக்கிறோம். இதை பாருங்கள், எவ்வளோ ஓட்டை இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி ஓட்டைகள் ரொம்ப இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த ஓட்டையை வந்து இந்த கல்லை போட்டு அடைக்கிறோம்.
அடைச்சிட்டு இந்த பாருங்கள், அடைச்சிட்டோம். கொஞ்சம் மணலை போடுறோம். போட்டு இந்த பாருங்கள், இது கொஞ்சம் அடுத்துக்க. இந்த செடியை நம்ம உள்ளே வைக்கிறோம். வச்சு இந்த மணலை போடுறோம். கொஞ்சம் பெருசான பின்னாடி தொட்டியை மாற்றி வச்சுக்கலாம். மொதல் வாங்கிட்டு வந்தது பண்ணுறதுக்காண்டி இது பண்ணுறோம். இந்த செடியை நம்ம வச்சிட்டோம். செம்மண் கலந்தது, கோகோ பீட்டு, வேப்ப புண்ணாக்கு, தொழு உரம் எல்லாம் கலந்தது வச்சாச்சு. இப்போ இதை பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றும்போது அந்த ஊற்றுற தண்ணி கீழே வடிஞ்சு வர்ற மாதிரி இருக்கணும். அந்த ஓட்டை வழியாக வடிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு ஊற்றுங்க. அதே மாதிரி இதுக்கும் ஊற்றணும். ஓட்டை வழியாக வடிஞ்சு வரணும். அதுக்கு தான் உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. மொதல் ஊற்றுற தண்ணியை உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. இதை உடனே வெயிலில் வைக்கக்கூடாது, இதை நிழலில் வைக்கணும். இந்த செடியை கூட வாங்கிட்டு வந்த உடனே நம்ம பதிய வைக்கக்கூடாது. இது வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆச்சு, தண்ணியில் வச்சுருந்தோம். இப்போ தான் அதை கொண்டு வந்து இப்போ பதியப்படுறோம். நல்லா ஊற்றுங்க. தண்ணி வந்து கீழே வரணும். அந்த தண்ணி வந்தால் தான் அது உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. அது கீழே வரைக்கும் வரணும். இது வருது பார்த்தீங்களா? சொட்டு சொட்டாக வரணும். இது மாதிரி வர்ற அளவுக்கு ஊற்றுங்க, ஊற்றுருங்க. அதே மாதிரி இதையும் பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றுங்க. அடுத்து இந்த செடி நிழலில் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. ஒரு 2-3 நாள் நிழல்லே இருக்கணும். நிழல் பழக்கப்பட்ட பின்னாடி தான் வெயிலுக்கு கொண்டு வரணும். ஓகே.
இந்த Satha garden பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் Satha garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.